மருமோள, சீக்கிரம் வா.
தே, கண்டிப்பா போகணுமா கல்யாண வீட்டுக்கு?
பக்கத்திலே கல்யாணத்தை வச்சுட்டு போகாம இருக்க முடியுமா? நல்லாவா இருக்கு? நான் ஒத்தேல போடணும்ல மருமோள, அதனாலதான் உன்னை துணைக்கு வேற கூப்பிடுதேன். மருமோள, என்னத்தை பாத்துட்டு இருக்க? ஒரு வெட்டு வெட்டுவோம் வா, நல்ல பிரியாணி. என்ன மருமோள வாயை பிளந்து பாத்துட்டு இருக்க? நல்ல முட்டையை எடுத்து முழுங்கு. ஏ தங்கச்சி, குழந்தை நல்லா இருக்காவளா? பிள்ளைலாம் நல்லா இருக்கா? மாமா மச்சான்லாம் மாமியார் மாமனார்லாம் கேட்டதை சொல்லு. என்னம்மா? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காவோ, கேட்டதை சொல்லுதேன். ஏ தம்பி, என்னத்தை பாத்துட்டு இருக்க? பழக்கொலைய வச்சுட்டு போ.
ஏக்கோ, ரெண்டு ரெண்டு பழம் தானே போட சொல்லியிருக்காவோ?
என்னது ரெண்டு ரெண்டு பழமா? நான் யாருன்னு தெரியுமா?
ஏக்கோ, நீங்க பேசிட்டு இருந்தது மாப்பிள்ளைக்கு அக்காட்ட தானே? நீங்க மாப்பிள்ளைக்கு சொக்கார வழின்னு எனக்கு தெரிஞ்சிட்டு.
தெரியுதுல்ல, ரெண்டு பார்சல் பிரியாணி எடுத்துட்டு வா போ, நைட்டுக்கு சாப்பிடணும்.
ஆ, சரிங்கக்கோ.
இதே நீங்க கில்லாடி தே.
சீக்கிரம் சாப்பிடு, இதுக்கு தானே காலையில இருந்து சாப்பிடாம கிடந்தோம்.
ஏம்மா, ஆமா, நீங்க பொண்ணு வீட்டுக்காரங்களா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா?
அண்ணாச்சி, நாங்க பொண்ணு வீடும் கிடையாது மாப்பிள்ளை வீடும் கிடையாது, மண்டபத்துக்கு எய்தாப்புல உள்ள வீட்டுக்காரங்க.
அனுமன் சீதையிடம், தாயே, தங்களை துன்புறுத்திய அரக்கிகளை தண்டிக்க அனுமதி அளியுங்கள் என வேண்டினார். அனுமனே பணியாட்களான அவர்களை தண்டிப்பது பாவம் என்று தடுத்ததோடு கதை ஒன்றை சொன்னாள். அனுமனும் ஆவலோடு கேட்டார். புலி ஒன்று மாலை நேரத்தில் வேடன் ஒருவனை துரத்தியது. உயிர் பிழைக்க ஓடிய வேடன் மரத்தின் மீதிருந்த கரடியிடம் தஞ்சமடைந்தான். இருள் சூழ்ந்ததும் புலி இடம் விட்டு நகராமல் மரத்தின் கீழ் நின்றது. களைப்பால் வேடன் கரடியின் மீது தலை வைத்து தூங்க ஆரம்பித்தான். அப்போது புலி கரடியிடம், நம்மை வேட்டையாடும் இவனுக்கு அடைக்கலம் தருவது நல்லதல்ல, அவனை கீழே தள்ளினால் நான் பசியாறுவேன் என்றது. அதை ஏற்காத கரடி தஞ்சம் அடைந்தவரை காப்பது கடமை என மறுத்தது. சற்று நேரத்தில் வேடன் கண் விழிக்க கரடி ஓய்வெடுக்க விரும்பியது. வேடனின் மடி மீது தலை வைத்து கரடி தூங்கத் தொடங்கியது. அப்போது புலி, ஏ வேடனே, என்னிடம் தப்பிக்க எண்ணி கரடியிடம் சிக்கிவிட்டாய், கண் விழித்ததும் உன்னை கொன்றுவிடும், அதை கீழே தள்ளினால் பசியாறிக் கொள்வேன் என்றது. சம்மதித்த வேடன் கரடியை தள்ளிவிட முயன்றான். சுதாரித்த கரடி மரக்கிளையை பற்றி கொண்டது. அது கண்டு பதறிய வேடனிடம் கரடி, பயப்படாதே, உன்னை கொல்ல மாட்டேன் என உறுதியளித்தது. அந்த கரடியைப் போல் நமக்கும் உயர்ந்த மனம் வேண்டும் என்றாள் சீதை. அனுமனும் அரக்கியரை தண்டிக்கும் எண்ணத்தை கைவிட்டார். பூமிக்கு வந்த யமன் ஒரு அழகான பெண்ணை பார்த்து அவள் அழகில் மயங்கி அந்த பெண்ணை திருமணம் செய்து ஒரு குழந்தையும் பெற்றுக் கொள்கிறான். நாட்கள் நகர நகர அவருக்கு சலிப்பு தட்டுகிறது. மகனுக்காக சில காலம் தங்கியிருந்து மகனிடம் மனம் விட்டு பேசுகிறார். மகனே, நீ சிறந்த வைத்தியனாவாய். இறக்கும் தருவாயில் இருப்பவர்களை கூட உன்னால் காப்பாற்ற முடியும். ஒருவன் மரணம் அடையும் தருவாயில் நான் அங்கிருப்பேன். உனது கண்களுக்கு மட்டும் தெரிவேன். அவனுக்கு வைத்தியம் செய்யாதே. நான் தெரியாத நேரத்தில் வைத்தியம் செய், அவன் பிழைத்து விடுவான். உனது புகழ் உலகமெங்கும் பரவும் என்று சொல்லிவிட்டு மனைவியின் மீது இருக்கும் பயத்தையும் சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுகிறான். மகனும் வைத்தியனாகி நாளடைவில் பேரும் புகழும் அடைகிறான். அரண்மனை வைத்தியர்கள் கைவிட்டு இளவரசி மரணப்படுக்கையில் இருக்கிறாள். அவளை காப்பாற்றினால் அவளையே திருமணம் செய்து வைத்து ராஜ்யத்தையும் தருவதாக அறிக்கை விடுகிறார்கள். அரண்மனையில் வைத்தியம் செய்யும் போது யமனும் அங்கிருக்கிறார். வைத்தியம் செய்யாவிட்டால் இளவரசி கிடைக்க மாட்டாளே என்று யோசித்து வாசலை பார்த்து, அம்மா, இவ்வளவு நாள் காணாமல் போன அப்பா இங்கிருக்கிறார், சீக்கிரம் வாங்க என்று கத்துகிறான். யமனும் பயந்து ஓடிவிட அவனும் இளவரசியை திருமணம் செய்து கொண்டு அரசனாகிறான்.
ஒரு ஊர்ல புகழ்பெற்ற ஒரு ஜோசியர் இருந்தாரு. அவர்கிட்ட தன்னோட ஜாதகத்தை பார்க்க ஒரு ஏழை விவசாயி வந்தாரு. அந்த ஜோசியர் ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தயங்கினாரு. காரணம், அன்றிரவு 8 மணிக்கு அந்த விவசாயி இறந்து போயிடுவாருன்னு ஒரு கண்டம் இருந்தது. ஆனா அது சொல்லாம நாளைக்கு காலையில வாங்க சொல்றேன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. காட்டு வழியா விவசாயி வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்தாரு. அப்ப பயங்கர மழை. மலைக்கு ஒதுங்க பக்கத்துல இருந்த ஒரு பாலடைஞ்ச சிவன் கோவிலுக்குள்ள போய் நின்னாரு. அந்த கோயில் இடிஞ்சிருக்கிறத பார்த்த விவசாயி, என்கிட்ட நிறைய பணம் இருந்தா இந்த கோவிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பேன்னு நினைச்சாரு. அவர் சிந்தனை மேலும் வளர்ந்தது. அந்த கோவிலை புதுப்பிப்பதாக மானசீகமாக நினைச்சாரு. அப்ப அங்க அவர் தலைக்கு மேல ஒரு கருநாகம் சீறிட்டு இருந்ததை பார்த்து பயந்து ஐயோ என்று கத்திட்டு வெளியே ஓடிட்டாரு. அப்போ அந்த கோயில் இடிஞ்சு விழுந்தது. அப்ப மணி சரியா 8. அடுத்த நாள் காலையில அந்த விவசாயி ஜோசியரை பார்க்க போனாரு. அந்த ஜோசியருக்கு வியப்பு, எப்படி இவர் சாகாம இருக்காருன்னு சொல்லி ஜோதிட நூல் எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தாரு. அதுல இந்த மாதிரி ஒரு கண்டத்திலிருந்து ஒருவன் தப்ப வேண்டுமானால் ஒரு சிவன் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் என்று இருந்தது. தெய்வ பணியை பற்றிய கற்பனை கூட எவ்வாறு நம்மை இடர்களிலிருந்து காப்பாற்றுகிறது பாருங்கள்.
ஏத்தே, ஆபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ சரி மருமோளா, பார்த்து எடுத்து போயிட்டு வா.
ஏத்தே, இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்கு, அதனால நான் வர லேட் ஆகும். அதனால காலையில சாம்பார் கூட கொஞ்சம் வச்சாச்சு, அதை வச்சு நைட்டு தோசை ஊத்தி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி மருமோளா, போயிட்டு வா நீ. இரவு 8 மணி.
ஏத்தே, காலையில வச்சுட்டு போன சாம்பார் ஃப்ரிட்ஜ்ல இருக்கலாம், கொஞ்சம் வெளியே எடுத்து வைங்களாம், வந்து நான் தோசை சுட்டு தரேன்.
மருமோளா, என் மவளுக்கு தலைவலியா இருக்குன்னு சொல்லி சொன்னா, அதான் இன்னைக்கு குழம்பெல்லாம் ஒண்ணும் வைக்கலையா, அதான் நீ வச்ச சாம்பார் தூக்கி கொடுத்துட்டேன் பாத்துக்க.
சாம்பாரை தூக்கி கொடுத்துச்சு, அப்ப என்னத்தை வச்சு திங்கலாம்னு நினைச்சுன்னு தெரியல. எத்தை, இதெல்லாம் நல்லா இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். உங்க அம்மைக்கு வேலையை பாத்தீங்களா, சாம்பாரை தூக்கி உங்க தங்கச்சி கொடுத்துருக்கா. நானே அதுக்காண்டி தான் காலையில சாம்பார் வச்சுட்டு போயிருக்கேன். இனிமே என்னத்தை போட்டு செய்ய?
மருமோள,
அது இது பூரி எந்த கடையில வாங்கினிய?
சாம்பாரை வேற என் மவளுக்கு எடுத்து கொடுத்துட்டேனம்மா, வேற குழம்பு ஒண்ணு வேற இல்ல. நீ வேற டயர்டா வருவ பாவம், காலையிலேயே ஆஃபீஸ் போன ஆளு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யற நீ. அதனாலதான் நீ வரதுக்கு முன்னாடியே குருமாவை வச்சுட்டேன். நீ வந்தோடனே சூடா பூரியை பொரிச்சு தரலாம்னு நினைச்சேன். அதான் இப்போ போட்டு கொண்டு வந்த மருமோளா, சூடா இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சாரி தே, தெரியாம கோவப்பட்டுட்டேன்.
பரவாயில்ல மருமோளா, குடும்பத்துக்காண்டி உழைக்க இது கூட நான் செய்து வைக்க மாட்டேனா? சாப்பிடுமா.
செல்வந்தன் ஒருவன் தன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் இல்லை என்று ஒரு யோகியை பார்க்கச் சென்றான். தனது வீட்டில் இருந்த தங்கம், வைரம், வைடூரியம் என்று எல்லாவற்றையும் எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு போய் யோகியின் காலடியில் வைத்துவிட்டு, சுவாமி, இதோ என் அத்தனை சொத்துக்களையும் உங்கள் காலடியில் வைத்திருக்கிறேன். இனி இதில் எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் நாடி வந்திருப்பது அமைதியையும் மன சந்தோஷத்தையும் மட்டுமே என்றான் யோகியிடம். அந்த யோகியோ அவன் கொண்டு வந்த மூட்டையை சுருட்டி எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டு ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பித்தார். ஐயையோ, ஒரு போலீஸ் சாமியாரிடம் வந்துவிட்டோமோ என்று எண்ணிய அந்த செல்வந்தன் யோகியை துரத்த ஆரம்பித்தான். சந்து பொந்துகளில் எல்லாம் புகுந்து புகுந்து ஓடிய யோகி கடைசியில் தான் புறப்பட்ட அதே இடத்தில் வந்து நின்றார். மூச்சு இறைக்க இறைக்க அவரை துரத்தி கொண்டு வந்த செல்வந்தனிடம், யோகி, என்ன பயந்து விட்டாயா? இந்தா உன் செல்வம், நீயே வைத்துக்கொள் என்றார். கைவிட்டு போன தங்கமும் வைரமும் திரும்ப கிடைத்ததில் செல்வந்தனுக்கு பிடிபடாத சந்தோஷம். அப்போது அந்த யோகி செல்வந்தனை பார்த்துச் சொன்னார், இங்கே வருவதற்கு முன்னால் கூட இந்த தங்கமும் வைரமும் உன்னிடம்தான் இருந்தன. ஆனால் அப்போது உனக்கு சந்தோஷம் இல்லை. இப்போது உன்னிடம் இருப்பதும் அதே தங்கமும் வைரமும் தான். ஆனால் உன் மனதில் இப்போது சந்தோஷம் இருக்கிறது. இதிலிருந்து புலப்படும் உண்மை ஒன்றுதான். சந்தோஷம் என்பது நமக்கு வெளியே இல்லை, நம் மனதில்தான்.
ஏத்தே இந்தாங்கத்தே வடையும் சட்னியும்.
என் மரும சுட்ட வடைன்னா வடைதான்.
ஏத்தே வடை எப்படித்தே இருக்கு?
வடை சூப்பரா இருக்கு மருமோள.
ஏத்தே உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னனாலும் கேளு மருமோள.
ஒரு 50,000 இருந்தா தர முடியுமாத்தே?
என்னது 50,000மா? என்ன மருமோள இப்படி திடுதுப்புன்னு 50,000 கேட்க? 50,000 கேட்க அளவுக்கு உனக்கு என்ன செலவு இருக்கு?
எனக்கு இல்லத்தே, என் தங்கச்சிக்கு.
என்னது தங்கச்சிக்கா?
ஆமத்தே, தங்கச்சி மாமியார ஆஸ்பத்திரியில ஐசியூல சேர்த்திருக்குதே, அதான் பணம் தேவைப்படுதான்.
என்னது ஐசியூலியா? உன் தங்கச்சி மாமியா நல்ல கல்லு கணக்கா இருப்பாளே, அவளுக்கு என்ன என்ன பிரச்சனை?
என் தங்கச்சி அவ மாமியார் காரிட்ட கொஞ்சம் செலவு ரூபா கட்டிருப்பா போல இருக்கு.
அந்தால
அவ மாமியார் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. உடனே இவளுக்கு பயங்கர கோபம் வந்துட்டு.
பொறவு
கோபத்துல பக்கத்துல உலக்க இருந்திருக்கு, தூக்கி மண்டை வகல போட்டுட்டா. ஏத்தே 50,000 இருக்கா?
இந்த மருமோள பீரோ சாவி, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோ.
ரொம்ப thanks தே.
எப்படி வந்து சிக்கி இருக்கேன்.
இதுதான் வாழ்க்கை. குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று குருவிடம் சிஷ்யன் வருத்தப்பட்டான். குரு அவனை ஒரு தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே வண்ண பட்டாம்பூச்சிகள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. இதோ இவற்றில் ஒன்றை பிடித்து கொண்டு வா என சிஷ்யனிடம் குரு சொன்னார். பட்டாம்பூச்சிகளை துரத்தி கொண்டு ஓடினான் சிஷ்யன். ஆனால் அவனால் ஒன்றை கூட பிடிக்க முடியவில்லை. பரவாயில்லை, வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று அவனை தோட்டத்தின் நடுவே அழைத்து வந்தார். இருவரும் அமைதியாக நின்று கொண்டு தோட்டத்தின் அழகை கண்கள் விரிய கண்டு களித்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் பல அவர்களை சுற்றி பறக்கத் தொடங்கின. மேலும் இரு பட்டாம்பூச்சிகள் அவன் கைகளிலே வந்து அமர்ந்தன. குரு சிரித்துக்கொண்டே கூறினார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி துரத்துவது அல்ல வாழ்க்கை. வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசிக்கும் போது மகிழ்ச்சி நம்மிடையே தானாக வரும் என்று குரு கூறினார்.